நாகப்பட்டினம் மாவட்டம் ஆற்காட்டுத்துறை மீனவர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். கஜாவால் பாதிக்கப்பட்டது. கஜா புயல் எங்கே அடிச்சுன்னு தெரியும், வேதாரண்யம் பக்கம் அடிச்சுன்னு தமிழ்நாடு மட்டும் தெரியும். அது வந்து கரையேறினது ஆற்காட்டுத்துறையில் தான் ஃபஸ்ட்டு. அந்த கிராமத்துக்கு பாதிக்கப்பட்டதுனால இங்கே இருந்த எம்எல்ஏ வந்து அவங்க பரிந்துரை பண்ணி குடிசை மாற்று வாரியம் மூலிமா ஒரு ஐநூற்றி இருபத்தெட்டு வீடு எங்களுக்கு நான் வாங்கி தர்றேன், கட்டி கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதில் வந்து ஒரு நானூற்றி இருபது வீடு வேலை நடந்துட்டு ஒரு நூற்றி எட்டு வீடு பாக்கி இருக்குது. நாங்கள் வந்து ஒரு ஐநூற்றி இருபத்தெட்டு பேரையும் செலெக்ஷன் பண்ணிட்டோம். ரெண்டாவது, இந்த வீட்டுக்கான இடத்த எங்கள் கிராமத்திலேயே ஒரு பட்டா இடத்தை எழுபத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் கிராமத்து சார்பாக கொடுத்து நாங்கள் இந்த இடத்த வாங்கி கொடுத்துருக்குறோம். எங்கள் மக்களுக்கு நாங்கள் இடம் நாங்களும் வாங்கி கொடுத்துருக்குறோம் எழுபத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கு. ஆனால் இப்போது தற்போது கேட்கும்போது அவங்க வேறு ஒரு த பதிலாக சொல்கிறாங்க. இது வந்து அரசு கவனத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த நூற்றி எட்டு வீடையும் பூர்த்தி பண்ணி அந்த ஐநூற்றி இருபத்தெட்டு பயனாளிகளுக்கும் முழுமையாக வந்து சேரணும்னு நாங்கள் அந்த அரசை கேட்டுக்கிறோம். இந்த மேற்கொண்டு என்னென்னா, நாங்கள் கஜாவால் பாதிக்கப்பட்ட கிராமம் இன்னும் அந்த அவங்கவுங்க அந்த குடிசையில் தான் இருக்காங்க. இந்த வீடு கட்டி இனாமாக தாரேன்னு சொன்னாங்க. ஆனால் இதுக்கு வேறு மாதிரி ஒரு சொல்யூஷன் போயிட்டுருக்கு. அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் எந்த காலத்துலேயும். எங்களுக்கு இந்த வீடு இனாமாக தர தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை இனாமாக தான் கொடுக்கணும்னு சொல்லி அரசு கோரிக்கை வைக்கிறேன்.
உங்கள் பேர்?
என் பேர் ஆற்காடுத்துறை பஞ்சாயத்தார் பழனி.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆறுகட்டுத்துறை மீனவ கிராமத்துலேருந்து பேசுகிறோம். கடந்த கஜா புயல் பாதிப்பு ஏற்பட்டப்ப இங்கே இருக்கிற மீனவ கிராம மக்களுக்காக இலவசமாக குடிசை மாற்று வாரியத்தில் வீடு கட்டித்தரப்படும் அப்படின்ற அறிவிப்பு வெளியானது. அதில் மொத்தமாக ஐநூற்றி இருபத்தெட்டு வீடு எங்கள் கிராமத்துக்கு சாங்ஷன் ஆனது. திட்டப்பணிகள் நடந்துக்கிட்டு இருந்தது. ஆட்சி மாறினதுக்கு பிறகு சரிவர பணிகள் அப்படியே தொடராமல் அப்படியே நின்றுட்டே இருந்துச்சு. இடைப்பட்ட காலத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இலவசமாக வீடு இல்லை, அது வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை நீங்கள் வந்து பயனாளிகள் கொடுக்கணும், அப்படி கொடுத்தா தான் நாங்கள் அதில் அலோவ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு முற்றிலுமாக கிராம மக்கள் பொதுக்கூட்டங்களை கிராம பொதுக்கூட்டங்களை எதிர்ப்பு தெரிவித்து, எங்களுக்கு இனாமாக அறிவிக்கப்பட்ட வீடு தான், எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நாங்கள் பயனாளிகள் தொகையை செலுத்த மாட்டோம். பிற்பட்ட காலத்தில் ஏற்பட்ட சில சின்ன சின்ன பிரச்சனையினால் இந்த பணி அப்படி நின்றுட்டு இப்போது பயனாளிகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு முன்னாடி அறிவித்த அறிவிப்பின்படி அனைவருக்கும் இலவசமாக வீடுகள் வேணும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னா, இங்கே உள்ள பணிகள் எல்லாமே சரி வர முடியல. ஐநூற்றி இருபத்தெட்டு வீடு சொன்னாங்க, ஆனால் நூற்றி எட்டு வீடு வேலை நடக்காமலே கிடக்கு. ஏன் இந்த நூற்றி எட்டு வீடு வேலை நடக்காமல் கிடக்கு அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஆனால் இதுக்கு சரியான காரணம் யாருமே சொல்லவே இல்லை. பல்வேறு காரணங்கள் சொன்னாலும் இந்த காரணம் சரியாக பயனாளிகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இல்லை. எங்களுக்கு கஜா புயல் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்து ஆறு வருடம் ஆக போகுது. ஆனால் இன்னும் பயனாளிகள்கிட்ட வந்து சேரல. கூடிய விரைவில் எங்கள் ஆற்காட்டுத்துறை கிராம மீனவ மக்களுக்கு அனைத்து வீடுகளும் கட்டி பூர்த்தி செய்து மக்களுக்கு இலவசமாக கொடுக்க வேண்டும் அப்படின்றது அப்படின்ற ஒரு கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கிராம மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
உங்கள் பேர்?
பேர் பழனி முருகன், ஆற்காட்டுத்துறை.